அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகலுக்கு பத்தொன்பது பூஜ்ஜியம் நான்கு என்ற பிரத்யேக தொலைபேசி இலக்கம் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு என்ற பிரத்யேக தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியில் அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகல் தன்மை தொடர்பான புகார்கள் மற்றும் சிரமங்களை விரைவாக தெரிவிப்பதற்காகவே அத்தியாவசிய சேவைகளின் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் பிரத்யேக விரைவு அழைப்பு எண்ணை உத்தியோகபூர்வமாக அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதற்கமைய பொதுமக்கள் பத்தொன்பது பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணுக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு என்ற எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் அத்தியாவசிய சேவைகள் குறித்த புகார்கள் மற்றும் அவற்றை பெற்றுக்கொள்வதில் உள்ள சிரமங்கள் குறித்தும் அறிவிக்க முடியும். மின்சார வழங்கல், எரிபொருள் விநியோகம், மருத்துவமனை மற்றும் அவசரகால மருத்துவ சேவைகள், பொது போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து நிர்வாகம், நீர் வழங்கல் மற்றும் சுகாதார வசதிகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப சேவைகள் குறித்த இந்த எண்ணுக்கு அழைத்து உங்களது பகுதியில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் இந்த எண்ணுக்கு அழைத்து நீங்கள் அறிவிக்க முடியும். விவசாய நீர்ப்பாசனம் மற்றும் வர்த்தமான அறிவித்தல் இலக்கம் இரண்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி நான்கின் இருபத்தொன்பதின் கீழ் அறிவிக்கப்பட்ட பிற அத்தியாவசிய பொதுச் சேவைகள் அவசரகால சூழ்நிலைகள் அல்லது சேவைகள் தடைப்படும் போது பொதுமக்களிடம் பெறப்படும் புகார்களுக்கு சரியான நேரத்தில் பதிலளிப்பதையும் சிறந்த ஒருங்கிணைப்பையும் திறமையான தீர்வையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகளின் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் தெரிவிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கிற்கு வரும் அனைத்து அழைப்புகளும் அத்தியாவசிய சேவைகளின் ஆணையாளர் நாயகம் அலுவலகத்தின் செயற்பாட்டு பிரிவினரால் பெறப்படும். அங்கு புகார்கள் சரிபார்க்கப்பட்டு முன்னுரிமை அளிக்கப்பட்டு உடனடி நடவடிக்கைகளுக்காக சம்பந்தப்பட்ட துறைசார் பதில் குழுக்களுக்கு அனுப்பப்படும். விரைவான தீர்வுக்கு வசதியாக அனைத்து மக்களும் இந்த அவசர அழைப்பு எண்ணை பொறுப்புடன் பயன்படுத்துமாறும் மற்றும் சரியான தகவல்களை வழங்குமாறும் அத்தியாவசிய சேவைகளின் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் இவ்வாறு கேட்டுக்கொண்டிருக்கிறது.